இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க. ஒரு சர்வர் சாப்பாடு மீதி வச்சுட்டு போறதெல்லாம் கலெக்ட் பண்ணிட்டு இருக்காரு. அகைன் அகைன் கலெக்ட் பண்ணிட்டே இருக்கிறாரு, யாரோ வச்சுட்டு போவாங்களா அப்படிங்கிற மாதிரி. ஸோ அதை வந்து கவனிச்சுட்டு ஓனர் என்ன இவன் ரொம்ப சீப்பா பிஹேவ் பண்றான் அப்படின்ட்டு திரும்பவும் அதே வேலையை தான் பார்த்துட்டு இருக்காரு. என்ன டெய்லி இந்த வேலையை தான் பார்க்கறானோ அப்படின்ட்டு ஒரு நாள் கூப்பிட்டு வான் பண்றாரு. இந்த மாதிரி ஹை குவாலிட்டியான ஹோட்டல்ல இந்த மாதிரி வேலையை பார்க்காத, அப்படி பார்த்தா உன் வேலையே போயிடும், நீ தேவையே கிடையாது அப்படின்ட்டு ஸ்ட்ரிக்டா சொல்லியிருக்காரு. சரி ஓகே, இனிமேல் வந்த வேலையை மட்டும் பார்ப்போம் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தவருக்கு திரும்பவும் மீதி சாப்பாடு கிடைக்குது. வேற மனசு இல்லாம, அதை விட மனசு இல்லாம திரும்பவும் கலெக்ட் பண்றாரு. அதை கலெக்ட் பண்ணிட்டு ஒரு நாள் மறந்துட்டு போறாரு. அந்த ஓனர் எடுத்துறாரு, நீ எதையும் மறந்துட்டு போயிட்ட, இந்த உனக்கு தேவையானது அப்படின்ட்டு அந்த பார்சலை கொடுக்குறாரு. ஆனா அந்த ஓனரோட திடீர் மனமாற்றத்துக்கு காரணம், தற்செயலா ரோட்ல பார்க்கும்போது இந்த சர்வர் இல்லாத குழந்தைங்களுக்கு அன்பையும் சாப்பாட்டையும் பரிமாறி கொண்டுட்டு இருந்த பாசத்தை பார்த்தாரு. இதுக்கிடையில எதுவுமே பெருசு இல்லைன்னு தன்னோட தன்மானத்தையும் விட்டுட்டு சப்போர்ட் பண்ணியிருக்கிறாரு. சூப்பர்ல. யாரோ ஒருத்தவங்க ஒரு அவங்க வச்ச சாப்பாட்டிலேயே இத்தனை குழந்தைகள் வாழுதுன்னா நீங்க இறங்கி உதவி செஞ்சா எத்தனை குழந்தைங்களை வாழ வைக்கலாம்.
தமிழ் சொல்லி தந்தது மனித.